வர்க்கோத்தமம் அப்படின்னா என்ன? வர்க்கோத்தமம்ங்கிறது வர்க்க சக்கரங்கள், அதாவது நம்ம நவாம்சம் தசாம்சம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ஜாதக கட்ட ராசி கட்டத்தில் முப்பது டிகிரி இருக்கும் இல்லையா? ஒம்பது கூறுகளாக பிரிப்பது தான் நவாம்சம். அதே மாதிரி தசாம்சம்ங்கிறது பத்து பிரிவு, ரைட்டுங்களா? இது மாதிரி நிறையா அம்சங்கள் இருக்குது. நம்ம இப்போ பார்க்க போகிறது இந்த நவாம்சத்தில் வர்க்க உத்தமம் அப்படின்னா என்ன அர்த்தம்? கிரகத்துக்கு குடி கிடைக்கக்கூடிய மறைமுக வலு அப்படின்னு அர்த்தம். ராசி கட்டத்திலும் நவாம்ச கட்டத்திலும் ஒரே இடத்தில் கிரகம் அமையப்பெற்றது வர்க்க உத்தமம் என்று அர்த்தம். இது ஆட்சி உச்சம் நிகரான வலிமை, சரிங்களா? வர்க்கோத்தம் பெற்ற கிரகங்கள் வலிமையானவை. ஒரு ஜாதகத்தில் ராசி கட்டத்திலையும் நம்ம நவாம்ச கட்ட